Hello friends, welcome to Jayacili media. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி வந்து ஒரு எம்மியான சில்லி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபி மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லோரும் இதே மாதிரி கேட்பாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள், 1 டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, அதுக்கப்புறம் நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்திருக்கேன். ஸோ 1/4 கிலோ அளவுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அரை கிலோ 1 கிலோ எடுத்தால் இதை அப்படியே டபுளாக பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகுத்தூள், முட்டையோட மஞ்சக்கரு மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு முட்டை தான் எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருங்க. இப்போ நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டோம். ஸோ எவ்வளோ நேரம் நம்ம அந்த மசாலாவில் ஊற வைக்கிறோமோ அவ்வளோ தூரம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஆயில் ஹீட் பண்ணி நாங்கள் வந்து சிக்கன் பீஸை போட்டோம். ஆக்சுவலி நாங்கள் பொரிக்க பொரிக்க ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. நல்லா வாசனை சூப்பராக இருந்துச்சு. ஸோ எப்படா எடுப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நம்மளோட சில்லி சிக்கன் ரெடி. நல்லா மொறு மொறுன்னு சில்லி சிக்கன் ரெடி. ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.